இன்று நாம காண இருப்பது பொள்ளாச்சிக்கு அருகில் உள்ள அனைமலைக்கு பக்கத்தில் உள்ள மாசாணி அம்மன் கோவில் வரலாறு உலக பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோவில் வரலாற்றை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சாதாரணமாக எல்லா அம்மன் ஆலயங்களிலும் அம்மன் அமர்ந்த கோலத்திலோ அல்லது பார்த்தீங்கன்னா நிமிர்ந்து நின்ற கோலத்திலோ பார்த்துருப்பீங்க ஆனால் மாசாணி அம்மன் மட்டும் பதினேழு அடி நீளத்தில் படுத்து கிடப்பார் இந்த அம்மனுக்கு மயான அம்மன் என்றும் ஒரு பெயர் உண்டு பதினேழு அடி நீளத்தில் நெற்றியில் பெரிய போற்றுடன் ஒற்றை ரூபாய் காயின் உடன் படுத்து கிடக்கும் அதே அழகே தனி இந்த வரலாற்றை நம்ம பார்ப்போம் அதாவது ராமாயண காலத்தில் கௌசிக இருந்து ரிஷியா மாறிய விஸ்வாமித்திரர் தவம் செய்து பல வரங்களை பெற்றவர் தன் உடலையே திரியாக்கி எரித்து காயத்ரி மந்திரத்தை போதித்தவர் இத்தகைய தபசீலர் ராஜரிஷி என்ற பட்டம் பெற்று விஸ்வாமித்திரர் என்ற பெயரோட விளங்கினார் இவர் ஒருமுறை கானக மலையில தவம் செய்து கொண்டிருந்தார் அப்போது தாடகை என்ற ராட்சசி அவரது தவத்திற்கு இடையூறு செய்தார் தாடகை விரதம் இருந்து பல வரங்களையும் படைப்பலத்தையும் பெற்றவள் மேலும் ராவணனிடம் இருந்து பல சக்திகளை பெற்றவள் இறுதியா விஸ்வாமித்திரர் தாடகையை அழிக்க தசரத்தின் மகன்கள் ராமர் லக்ஷ்மணனை அழைத்து கொண்டு வந்து அவனை அழிக்க வேண்டி கூறுகிறார் ராமர் அவளை பெண் என்று யோசித்தாலும் அவள் சகலமும் நிறைந்தவள் அவள் பெண்ணே அல்ல அவள் ஒரு ராட்சசி என்று கூறி அவளை வதம் செய்யுமாறு கூறுகிறார் அவ்வாறு வதம் செய்ததற்கு முன்பு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஈஸ்வரியை நோக்கி தவம் செய்கிறார் ஈஸ்வரியும் முன் தோன்றி தாடகை எவ்வாறு வதம் செய்ய வேண்டும் என்று சில சூட்சமங்களை கூறுகிறார் அதாவது முதலில் தன்னை ஒரு மண்ணால் ஈஸ்வரி போல் உருவாக்கி அந்த மண்ணினால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை அழுத்து பிறகு தாடகையை வதம் செய்யுமாறு கூறுகிறார் அதே போல ராமச்சந்திரமூர்த்தியையும் ஈஸ்வரியை மண்ணால் உருவாக்கி பூஜை செய்து தாடகையை வதம் செய்து விட்டு செல்கின்றார் அந்த நேரத்தில் மன்னால் செய்த ஈஸ்வரியை அழிக்க மறந்து விடுகிறார் தாடகையை வதம் செய்த பின் ஞாபகம் வந்து அதை அழிக்க முற்படும் ஈஸ்வரி தோன்றி அதை அழிக்க வேண்டாம் அது அங்கேயே இருக்கட்டும் என்று கூறுகிறார் அவ்வாறு உருவானதுதான் மாசானி அம்மன் இது ஒரு வரலாறு மாசாணியம்மனை பற்றி வேறு ஒரு வரலாறும் ஒன்று அதாவது ஆனைமலுக்கு அருகில் உள்ள அழகிய ஒரு கிராமத்தில் மனமொத்த தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர் அவர்கள் ஒருவருக்கொருவர் உயிருக்குயிராக நேசித்தனர் அவ்வாறு வாழ்ந்து வந்த நேரத்தில் மனைவி கருவுற்றாள் கணவனும் மனைவியும் அன்பாக இருந்த காரணத்தினால் மனைவி தாய் வீடு கூட செல்லாமல் பிரசவத்தை தன் கணவன் முன்னிலேயே நடத்தி கொள்ள விரும்பினாள் நாட்கள் செல்ல செல்ல பிரசவ வழி அதிகமானது மனைவி படும் துயரத்தை தாங்க முடியாத கணவன் வலிமிகுந்த நேரத்தில் அவனை சற்று ஆசுவாசப்படுத்திவிட்டு மருத்துவச்சியை அழைத்து வர கிளம்பினாள் ஆனால் அதே சமயம் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கும் அவனுக்கு பயம் இவன் தனியாக சென்று மருத்துவச்சியை அழைத்து வருவது என்றால் மனைவியை தனியாக விட முடியாது அடர்ந்த காட்டு வனவிலங்களுக்குள் அதிகம் அருகில் மனிதர்கள் யாரும் இல்லையே என்ன செய்வது என்று தவித்துக் கொண்டிருந்தான் அதை புரிந்து அவன் மனைவி இரண்டு கல் தொலைவில் உள்ள என் தாயார் வீட்டிற்கு நாம் செல்வோம் அங்கு ஒரு மருத்துவச்சி இருக்கிறார் அவர் முக்காலமும் உணர்ந்தவர் தெய்வ சிந்தனையும் நற்பண்புகளும் ஞானத்தால் நடப்பதை அறியும் திறனும் பெற்றவர் நன்கு மருத்துவம் செய்வார் அவரிடம் செல்வோம் கஷ்டப்பட்டு நான் தங்களுடன் நடந்து வருகிறேன் என்று கூறினார் பிரசவ வேதனையும் வலியும் தாங்க முடியாத நிலையில் எட்டியதால் வேறு வகையின்றி தாய் வீடு நோக்கி பயணமானார்கள் மெதுவாக நடந்து நடந்து ஒரு மைல் தூரம் வந்து சேர்ந்து விட்டார்கள் அதற்கு மேல் அவளால் ஒரு கூ அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை சற்று தூரத்தில் பார்த்தால் விளக்கு ஒளி தெரிந்தது அச்சமயம் கணவனிடம் என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்தில் மனிதர்கள் இருப்பார்கள் அங்கு மருத்துவச்சியும் இருப்பால் செய்து அயத்து வாருங்கள் நான் எங்கும் போக மாட்டேன் இங்கேயே அமர்ந்திருக்கிறேன் என்று உறுதிபட கூறுகிறாள் கணவன் வேறு வருகின்றி அவளை அங்கு அமர வைத்துவிட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்லலானாள் மிகுந்த மனவருத்துவதுடன் வேறு வகையின்றி வெளிச்சத்தை நோக்கிச் சென்று மருத்துவச்சியின் வீட்டு கதவை தட்டினான் அவரிடம் நிலைமையை எடுத்துச் சொல்ல அவளும் மருத்துவ சாதனங்களையும் உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த ஊர் தலையாரி இன்னும் சில முக்கியஸ்தர்களை அழைத்து கொண்டு மனைவி இருந்த இடத்திற்கு அனைவரும் வந்தார்கள் அங்கு வந்து பார்த்தபோது மனைவியை காணவில்லை இது என்ன இறைவா சோதனை மனவேதனை என்று அனைவரும் வருந்தி கொண்டிருந்தார்கள் அப்போது மருத்துவச்சி ஹாஹா நான் கண்ட கனவு விட்டது என் கனவு நிஜமாகிவிட்டதே என்று யோசிக்க தொடங்கினாள் அப்போது அவர்கள் அங்கு கண்ட காட்சி மயிர்கூச்செறிய வைத்தது ரத்தம் உரைய வைத்தது அங்கு அவர்கள் கண்ட காட்சி அவனது மனைவியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்தது கண்டு கதறி உடனே அந்த மருத்துவச்சியிடம் அம்மா தங்கள் கண்ட கனவு பலித்து விட்டது என்று கூறினீர்களே தங்கள் என்ன கனவு கண்டீர்கள் என்ன நடந்தது என்று சற்று விளக்கமாக கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள் உடனே அவள் கூறலானார் நீ மனைவியை விட்டு வந்தவுடன் ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை நீட்டி கொண்டு வந்தது அது கண்டு அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள் ஆனால் ஒரு அளவுக்கு மேல் ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு விட்டுவிடு என்று அந்த கரிய உருவத்திடம் கெஞ்சினாள் ஆனால் அந்த கோர உருவம் விடாமல் அவளை துரத்து து அந்த நேரம் அவளுடைய போராத காலம் அவள் அங்கிருந்து மாட்டு சாணியில் கால் வைத்து வகுக்கு வீழ்ந்து உயிர் அதே நேரத்தில் அவள் உடலிலிருந்து உயிர் பிரிந்து வானொலி ஒரு பயங்கர ஜோதி ரூபமாய் ஜோடி சூரிய பிரகாசமாய் தோன்றி நீண்ட உருவாய் திறந்த வாயுனுடன் கைகளில் வேலுடன் ஆயுதங்களுடன் அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவளுடைய மார்பை பிளந்து அந்த பெண்ணின் கானடியில் போட்டு விடுகிறது இதுவே தான் கண்ட கனவு என்று அந்த மருத்துவ மூதாட்டி அவள் கணவனிடம் கூறினான் மேலும் அவள் சாதாரண பெண் அல்ல வானில் தேவலோகத்திலிருந்து மண்ணில் உதித்த பெண் அவள் அவள் பக்தர்களை மனிதர்களை ரட்சிக்க வேண்டி உருவான தெய்வாம்சம் பொருந்திய பெண் அவள் என்றும் மற்றும் காமதேவினால் இடைப்பட்ட சாணத்தில் கால் வைத்து இறந்ததால் வேறு ரூபர் ரூபத்தில் அவள் இறந்திருப்பாள் மாட்டு சாணத்தில் கால் வைத்து வகுக்கு வீழ்ந்து இறந்ததனால் மாசாணி என்று பெயர் பெற்றாள் மேலும் இவள் மானிட பிறவி அல்ல தெய்வ பிறவி ஆனாலும் இந்த அரக்கனை அழிக்க வேண்டி உருவானவள் என்பதாலும் இந்த தெய்வம்சம் பொருந்திய அம்மனை அரக்கன் காலடியில் உள்ள இந்த அம்மனுக்கு ஒரு கோடியில் கட்டி பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும் மாட்டு சாணத்தில் கால் வைத்து விழுந்ததால் மாசாணி என்றும் இன்று முதல் அவளுக்கு பெயரும் விளங்கும் என்று அங்கிருந்த மக்கள் கூறினார்கள் அதுவே மாசாணி அம்மன் என பெயர் வரலாயிற்று இந்த அம்மனை தொழுபவர்களுக்கு பில்லி சூனியம் மாதவிடாய் கோளாறு பேய் பிசாசு முதலிய பிரித்திருப்பவர்கள் ஒருமுறை மாசாணி அம்மன் கோயில் சென்று வணங்கிவிட்டு வந்தால் அத்தனை பீடைகளும் நோய்களும் நீங்கும் மற்றும் பொன் பொருள் நகை போன்றவற்றை திருடிச் சென்றாலோ இல்லை பணம் வாங்கிவிட்டு இல்லை என்று கூறுபவர்களுக்கோ பகிர் திருக்க அங்கு மிளகாய் அரைத்து வைத்த நிகழ்ச்சியும் உண்டு அங்கு உள்ள ஆட்டுக்களில் மிளகாய் அரைத்து வைத்து மூன்று மாதம் வரை காத்திருந்தால் எடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கொடுத்து வந்து கொடுத்து விடுவார்கள் இல்லை துரோகம் செய்தவர்கள் வந்து மன்னிப்பு கேட்டு விடுவார்கள் அவ்வாறு கேட்கவில்லை என்றால் அவர்கள் உடல் மிளகாய் தேய்த்தது போல எரியும் என்ற நம்பிக்கை உள்ளது அவ்வாறே அவர்களது கோரிக்கையும் நிறைவேறியவுடன் அம்மனுக்கு மீண்டும் பாலாபிஷேகம் இளநீர் போன்றவற்றை செய்து அம்மனின் குளிர்ச்சி செய்ய வேண்டும் இதை தவிர அம்மனை பற்றி மூன்றாவது ஒரு வரலாறு ஒன்று அதை பற்றி பார்ப்போம் ஆனைமலையை நன்னன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான் ஒருநாள் அவர் முனிவர் மிகவும் சக்தி வாய்ந்த சுவையுடைய ஒரு மாங்கனியை கொண்டு வந்து மன்னனிடம் கொடுத்து தாங்கள் இக்கணியை உண்ண வேண்டும் இது மிகவும் சக்தியும் சுவையும் வாய்ந்தது அதை உண்டுவிட்டு அதனுடைய கொட்டையை தாங்கள் ஆற்றில் எரிந்துவிட வேண்டும் என்று கூறினார் மன்னனும் அவ்வாறே செய்ததாக வாக்களித்தார் அவன் அந்த மாங்கனியை உண்டு அதன் சுவையால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு முனிவர் கூறியபடி செய்யாமல் அந்த கொட்டையை தன்னுடைய அரண்மனையில் நட்டு வைத்து வளர்க்க ஆரம்பித்தான் அதை மிகவும் கவனமாக போற்றி பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தான் நாளடைவில் அது வளர்ந்து விருட்சமாகியது ஆனால் அதிசயம் என்னவென்றால் அவ்வாறு வளர்ந்த பெரிய மாமரம் ஆன மரத்தில் ஒரு பின் கனியோ ஒன்று கூட விடவில்லை நாளடைவில் அதிலிருந்து பூக்கள் மட்டும் தோன்றி உதித்தன மன்னன் காத்து காத்து ஏமாந்து அதிசயத்து பின் இறுதியாக கனி கொடுத்த அந்த முனிவரை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அழைத்து வருமாறு வேண்டுகோள் விடுத்தான் அவரை தேடி அழைத்து வந்தவுடன் முனிவரும் மன்னா நான் தங்களுக்கு கொடுத்த கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட கனி அல்ல பல வருடம் தவம் செய்து என்னுடைய குருநாதர் எனக்கு விரும்பி கொடுத்த கனி அதை நான் உண்பதை காட்டிலும் நாடாளும் மன்னனாகிய நீ சுவைப்பதுதான் தாளச்சிறந்தது என்று நான் உன்னிடம் கொடுத்தேன் நான் கூறியதற்கு மாறாக நீ கொட்டையை ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்து தால் வீண் வம்பை விலக்கி வாங்கி கொண்டாய் மேலும் அந்த கனி ஒரு முறைதான் காய்க்கும் ஒரு பழம்தான் காய்க்கும் மீண்டும் அது காய்க்காது அது மட்டுமல்லாது ஒரு நாட்டில் விளைந்த கனியை மற்றொரு நாட்டில் உள்ளவர்கள் அவர்கள் தான் நாட்டில் உள்ளவர்கள் அந்த கணியை உண்ணக்கூடாது என்று இதனுடைய தாப்பரியம் கூறுகிறார் அவர் அப்படியானால் இந்த மரத்தில் விளையும் சனியை யார் உண்ண வேண்டு வருவார்கள் என்று துறவியிடம் மன்னர் கேட்டார் அதற்கு துறவி வேறு நாட்டிலிருந்து ஒரு கன்னி பெண் தான் இந்த கனியை உண்பால் அவள் அதிர்ஷ்ட அவள் அஷ்டமா சக்திகளை உடையவள் அவள் ஒரு தெய்வப் பிறவி மேலும் அவள் மாநில பிறவியே அல்ல என்று சொன்னார் நீ இந்த மரத்தினுடைய கனி தனக்கு கிடைக்கவில்லையே என்று மரத்தை அறுத்து விடாதே வெட்டிவிடாதே சகல சக்தியும் வாய்ந்த ஒரு அம்மன் கன்னி பெண்ணாக வந்து இந்த மரத்தின் கனியை உண்பால் அதுவரை காத்திரு என்று கூறிவிட்டு சென்றார் இம்முறையும் மன்னன் முனிவரின் பேச்சை கேட்க மறுத்துவிட்டான் அவர் சென்றவுடன் அந்த கனியை தானே சுவைக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டான் மேலும் அது விளையப்போகும் ஒரே ஒரு கனி அதை யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாது அந்த மரத்திற்கு பயங்கர காவல் வைத்தான் சதா சர்வ காலமும் இருபத்தி நாலு மணி நேரமும் காவலை நீட்டித்துக் கொண்டே இருந்தான் அந்த நேரத்தில் வேறு நாட்டில் கரிமேஸ்வரன் என்ற ஒரு மன்னன் வாழ்ந்து வந்தான் அவருடைய குலத்தொழிலான வியாபாரம் தான் அவ்வாறு யானை வியாபாரம் செய்து கொண்டு அவர்கள் நாடு கடந்து வரும்போது தாரகன் என்ற ஒருவன் தன் மகளுடன் வந்தான் அவனுடன் அவள் மகள் தாரணியும் ஆனைமலை பகுதிக்கு வந்து வீட்டில் குடியிருந்தார்கள் தாரணி அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்களுடன் சென்று ஒரு நாள் ஆற்றங்கரையில் குளித்துக் கொண்டிருந்தால் அந்த பெண் தாரணி எங்கு குளித்து கொண்டிருந்தாலும் அந்த ஆற்றங்கருகில் தான் அந்த மாமரம் இருந்தது அவள் குளித்து கொண்டிருந்த வேளையில் மாமரத்தில் இருந்த கனி தானாக விழுந்து இவளை நோக்கி வந்தது இவள் பொன்னிறமாக ஈர்க்கப்பட்ட அந்த கனியின் அழகில் மயங்கி அதை எடுத்து சுவைத்து விட்டாள் உடனே செய்தி அரசனுக்கு ஏற்றியது அரசன் தாரணியையும் அவள் தந்தையும் ஆயத்து வர செய்தான் தாரணியோ உடனே மன்னனிடம் இருகரம் நீட்டி உயிர்ப்பிச்சை வேண்டினால் மன்னா நாங்கள் வேறு நாட்டிலிருந்து வருகிறோம் தாங்கள் முரசு அறிவித்து தண்டோரா போட்டது எதையுமே நாங்கள் அறிவோம் மேலும் ஒரு மாங்கனிக்காக கொலை செய்வீர்கள் என்று எனக்கு தோன்றவில்லை அதனால் எங்களுக்கு உயிர் பிச்சை தந்துள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தாள் ஆனால் அவள் கோரிக்கையை செவிமடுக்காத மன்னன் அவளை கொலைக்களத்திற்கு அனுப்பினான் கொலைக்களத்திற்கு கொண்டு சென்று அவளை கொலை செய்தனர் அந்த நேரத்தில் அவள் மன்னா நான் மறித்தாலும் மீண்டும் வருவேன் மிகுந்த சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்குவேன் ஆனால் என்னை கொலை செய்த காரணத்தால் உன்னுடைய நாடும் மக்களும் அழிந்து போவார்கள் என்று சாபமிட்டு அவர் உயிர் நிறார் அந்த பெண்ணின் உடலை அவள் தந்தை பெற்றுக்கொண்டார் பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணிற்கு மன்னால் அவரும் ஊரில் உள்ளவர்களும் சேர்ந்து ஒரு உருவம் செய்தனர் அது நாளடைவில் மாங்கனிக்காக விட்ட காரணத்தால் மாங்காணி அம்மன் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் மாசாணி அம்மன் என்று மருவியது அது சிறிய மயான அம்மனாக இருந்து நாளடைவில் வளர்ந்து பெரிய கோவிலாகி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக ஆகிவிட்டது அதே நேரத்தில் நன்னனை எதிரி நாட்டு படைகள் சூழ்ந்து அழித்து ஒழித்து அவனை வம்சத்தையே பூண்டோடு அழித்தார்கள் இதுவே மற்றொரு வரலாறாகும் இதுவே மாசாணி அம்மனின் வரலாறு இதுவரை படித்தமைக்கு நன்றி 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 நாளை வேறு ஒரு வரலாற்றோடு சந்திப்போம் நன்றி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள் நாளை ஒரு நல்ல அருமையான கோவில் வரலாற்று உங்களை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்